சித்ராதேவி சொல்கிறாங்க, என்ன ரொம்ப நேரமாக காஃபி போட்டுட்டு இருக்க மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறாலோ, ஆனால் நல்லா திட்டு மட்டும் வாங்க போகிறா ராஜலக்ஷ்மி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சித்ராதேவி. அதுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்தாங்க தாத்தா, இது முடக்கத்தான் கீரை சூப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, குடுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்கிறாரு. சூப்பராக இருக்குமா, இது எவ்வளோ நல்லது தெரியுமா, முன்னாடிலாம் நாங்கள் சாப்பிட்டோம், இப்போல்லாம் எங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி வாங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து பக்கத்தில் இருக்க அந்த பார்க்குக்கு போகலாம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கூப்பிடுறாரு. இல்லைப்பா என்னால் முடியல, நாங்களாம் வரலப்பா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தாத்தா உங்களால் பார்க்குக்கு போக முடியாது, சரி நம்ம கார்டனுக்கு வரலாம்ல, வெளியே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாருமே சேர்ந்து கார்டனுக்கு போகிறாங்க. பார்த்தீங்களாக்கா என்ன நடக்குதுன்னு? சூர்யா கூப்பிட்டா மட்டும் அவர் வரல, ஆனால் மகா கூப்பிட்டவொடனே பின்னாடியே போகிறாரு. என்னவோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே வெளியே வராரு தாத்தா. வெளியே வந்தவொடனே, அப்போல்லாம் நாங்கள் சாப்பிட்டோம்மா, நான் இந்த மாதிரி சாப்பாடு சிறுதானியம் எல்லாமே. தாத்தா அது எல்லாமே நாங்கள் பண்ணி வச்சுருக்கேன், சிறுதானிய உணவுகள் எல்லாமே அங்கே பண்ணியிருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க. உண்மையாவா? அப்போல்லாம் நாங்கள் ஒரு 25 பைசா கையில் இருந்தால் போதுமா, என்னென்ன வாங்கி சாப்பிடுவோம் தெரியுமா, தேன் நெல்லிக்காய் எல்லாமே வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் பழைய நினைவுகள், இப்போ அதெல்லாம் திரும்பி கிடைக்குமா என்ன அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. கண்டிப்பாக கிடைக்கும் தாத்தா, அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. எல்லாருமே வராங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. வா வா பழனிசாமி வா, எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. எப்படி வந்தீங்க, என் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓ ஞாபகம் இல்லாமல் இருக்குமா என்ன, என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு அவங்க ஃப்ரெண்டுங்கிட்ட எல்லார்கிட்டையுமே. இதை சூர்யா பார்க்குறாரு, மகாவும் பார்க்குறாங்க. தாத்தாக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. ஆமாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்தா சந்தோஷமாக இருக்காதா என்ன, அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லி எல்லாருமே நல்லா ஜாலியாக கேம் விளையாடுறாங்க, சிறுதானிய உணவுகள் எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே உள்ளே வராங்க. வந்தோடனே சூர்யா கேட்குறாரு, என்ன ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றுமே நான் பண்ணலையே. ஆமாம் நீ தானே இந்த தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரையுமே ஃபோன் பண்ணி வர வச்ச, ஆனால் சூர்யா தான் பண்ணாருன்னு எதுக்கு நீ தாத்தா கிட்ட சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. என்ன என்கிட்ட நல்ல பேர் எடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க, எப்படியா இருந்தாலும் நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து என்னை வெளியே அனுப்ப போகிறீங்க, ஆனால் நான் வெளியே போக வேண்டியவ தானே, இங்கே இருக்கிற நீங்கள் தான் நல்ல பேர் எடுக்கணும், அதனால தான் நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நான் தாத்தா கிட்ட சொன்னேன், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்படியே சூர்யா பார்க்குறாரு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ராஜலட்சுமி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அப்பா பாப்பா எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அதுவும் உங்களை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வர வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மகா அந்த சிறுதானிய உணவுகள் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கா, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை கேட்குற ராஜலட்சுமிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. உனக்கு எப்போவுமே மகாவை பற்றி பேசினாலே உனக்கு கோவம் வருது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க.
கௌதம் யோசிக்கிறாரு. அந்த ஐஸ்வர்யாவை எப்படியாவது வெளியே அனுப்பலான்னு பார்த்தா இங்கே என்னென்ன நடந்துட்டு இருக்கு, ஒரே கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. தாத்தாக்கு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், அப்பப்பப்பப்பப்பா பார்த்து பார்த்து இந்த சிறுதானிய உணவுக்கு ஐயோ கடவுளே, அதை சாப்பிட்டோன்னே எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே உள்ளே போறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி கேட்குறாங்க. தெரியல, அந்த சாப்பாடு சாப்பிட்டோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள.